Hi viewers, welcome to Aarav Nellai channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரவையை வச்சு எளிதான முறையில் தோசை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அரை கிலோ ரவையை எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரவையை ஒரு பாத்திரத்தில் தட்டுறேன். ரவை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும் ஒரு 10 மினிட்ஸு. ரவை ஒரு கரையிலேருந்து ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பூண்டு, சின்ன உள்ளி, தக்காளி, 2 வத்தல், இது எல்லாத்தையுமே வதக்கி மிக்சி கப்பில் போட்டு அரைக்கணும்.
ரவை தண்ணியெல்லாம் குடித்து நல்லாவே ஊறி இருந்திருக்கு. இப்போது இந்த ரவையை ஒரு மிக்சி கப்பில் போட்டு நம்ம அடித்து வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம அடித்து வைக்கணும்.
மாவாட்டு அரைச்சி வச்சுருக்கேன் ரவையை. இப்போ இன்னொரு சைடு ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த தக்காளி, பூண்டு, வத்தல் இது எல்லாத்தையுமே இன்னொரு கப்பில் போட்டு அரைச்சி அதையும் ஊற்றுறேன். தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக சோடாப்பு போட்டு 10 மினிட்ஸ் ஊற வைக்கணும். அப்போ தான் தோசை புளிக்கும், தோசையும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் எண்ணெயை தடவுறேன். இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற தோசை மாவை அதில் ஊற்றுறேன். தோசைக்கல்ல தோசை மாவை ஊற்றுனதும் தட்டை வச்சு மூடி வச்சிடணும். தோசையை புரட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன் சைடு மூடி வச்சாலே தோசை வெந்துடும். தோசை வெந்துட்டு நம்ம வீட்டில் மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தோசை செய்து சாப்பிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். ரவா தோசை ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.